வணக்கம், திரு செந்தில்குமார், கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட். இந்த இடத்துல தான் வந்து நீரோட்டம் பார்த்து கொடுக்கறதுக்காக பெஸ்ட் தனிஷ்கா வாட்டர் டிவைனருக்கு கால் பண்ணியிருந்தாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஏக்கருங்க. அஞ்சு ஏக்கர் லேண்டை வந்து நம்ம சர்வே பண்ணி முடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. சர்வே பண்ணி பார்த்ததில் எனக்கு ஒரு ரெண்டு பாயிண்ட் வந்து கிடச்சிதுங்க. அந்த ரெண்டு பாயிண்ட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து நீரோட்டம் பார்க்க போகிறோம். அந்த ரெண்டு பாயிண்ட்லேயும் வந்து எல்லா மிஷினரிஸும் நம்ம பயன்படுத்தி எல்லா மிஷினரியும் ஒரே பாயிண்ட்டை லொக்கேட் பண்ணுதா அப்படின்றத பார்க்க போகிறோம். அதில் எந்த பாயிண்ட் வந்து பெஸ்ட் பாயிண்ட் அப்படின்றத நம்ம வந்து டிசைட் பண்ணிட்டு நம்ம வந்து பாயிண்ட்டை வந்து மார்க் பண்ணி கொடுக்க போகிறோங்க போர்வெல் போடுறதுக்காக. பெஸ்ட் தனிஷ்காவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ஆறு வருடம் அனுபவம் வாய்ந்தவங்க இந்த ஃபீல்டில் பொறுத்த வரைக்கும். இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா ஆறு வகையான மிஷினரிஸ் இருக்குது நீரோட்டம் பார்த்து கொடுக்கறதுக்கு. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஆறு வகையான மிஷினரிஸும், அதாவது சயின்டிஃபிக் மெத்தடில் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு மிஷினரியும் எந்த பாயிண்ட்டை லொக்கேட் பண்ணுதோ அந்த பாயிண்ட் எது பெஸ்ட்டோ அதுதான் வந்து இவங்க பாயிண்ட்டை மார்க் பண்ணி கொடுக்குறாங்க போர்வெல் போடுறதுக்காக. ஏன்னா அப்போ தான் வந்து பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்றதுனால தான். அதனால தான் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தாறு வருடமாக அவங்க வந்து இந்த ஃபீல்டில் வந்து சர்வே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இது சாதாரண விஷயம் இல்லைங்க இந்த ஃபீல்டில் சர்வே பண்ணுறதை பொறுத்த வரைக்கும். ஏன்னா போர்வெல்லில் மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா லட்சக்கணக்கில் நம்ம வந்து போர்வெல் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அதில் தண்ணி வரல அப்படின்னா ரொம்ப ரொம்ப சங்கட்டமாக போயிடும்.
காட்டுங்கண்ணா, காட்டுறது இதே காட்டுங்கண்ணா. அரை அடி தள்ளிக்கிறப்பாக்க லைன் இருக்குதுன்னு சொன்னான்னா ஒரு அரை அடி தள்ளி, அவ்வளோ. ஓகேவா? ரைட். நான் ரிப்போர்ட் கொடுத்துட்டா நீங்கள் ஓட்டிக்குங்க, அவ்வளோதான்.
ஆமாம், அதிகபட்சம்
எத்தனை அடின்றது எழுதி.
ஸோ இரவு ஒரு ஏழரை மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து போர்வெல் போடவே ஆரம்பித்தாங்க. ஸோ சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு போர்வெல் போட ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. இந்த ஃபீல்டில் அவர் அங்கேயே இருந்து தான் போர்வெல் வந்து போட ஆரம்பித்தாங்க. அந்த அதோட காட்சிகளையும் இந்த வீடியோவில் இணைச்சிருக்கேன் பாருங்கள்.
போனது.
ஆ பத்து நிமிஷம் ஒரு ரெண்டு அடி வண்டி தடத்துக்கு இந்த பாயிண்ட்டுலாம் அதெல்லாம் அவர் பார்க்கவே தேவையில்ல.
ம்.
அழகாக அந்த இதுலேயே எடுத்துகிட்டு வந்து அப்படியே செட் பண்ணலாம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை ஓட்டிடுங்க. வெள்ளிக்கிழமை ஓட்டி.
போர்வெல் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் நம்ம வந்து தண்ணியை பார்த்தோங்க.
விவசாயிகிட்டேருந்து நம்ம வந்து ஃபீட்பேக் வாங்கியிருந்தோம். அந்த ஃபீட்பேக் என்ன அப்படின்னா, அந்த போர்வெல் போட்ட இடத்துல வந்து தண்ணி வந்துச்சா இல்லையான்றது கண்டிப்பாக கன்ஃபார்ம் பண்ணி ஆகணும்ல. ஸோ அதனால் வந்து ஃபீட்பேக் கண்டிப்பாக வாங்குவோம். மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து ஃபீட்பேக் தர மாட்டாங்க. பட் இந்த தண்ணி வந்திருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம வந்து டேரெக்டாக சொல்லிவிடுவாங்க. அதுதான் வந்து இந்த வீடியோ காட்சிகளை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பக்கத்துலேயே அந்த வீடு இருந்திருக்கும், பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த இடத்துல தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. கிட்டத்தட்ட எட்டு மணி ஆயிடுச்சு காலையில். ஸோ கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் போர்வெல் போட்டு முடிச்சுட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ எதிர்பார்த்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு தேவையான தண்ணி வந்து கிடைச்சிருச்சு அப்படின்ற மாதிரி தான் ஃபீட்பேக்கில் சொல்லியிருந்தாங்க. பட் வீடியோவில் எங்களால் கவர் பண்ண முடியல. பெஸ்ட்டு தனிஷ்கா பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தாறு வருடம் அனுபவம் வாய்ந்தவங்க. உங்கள் ஃபீல்டுக்கு ஏதாவது நீரோட்டம் பார்த்து கொடுக்கணும் அப்படின்னா அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோவிலும் இருக்குது, கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வேணுன்றவங்க அவங்களுக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.